ஒரே ஒரு விஷயம், இது வந்து ஒரு சூப்பரான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் சொன்ன விஷயங்கள் என்னன்றதை நீங்கள் இந்த புத்தகத்தோட டைட்டிலே பார்த்துருப்பீங்க. அதாவது நீங்கள் வந்து மல்டிபிள் விஷயத்தை, அதாவது நீங்கள் பல விஷயங்களை வந்து உங்களுடைய கோலை செட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் எதுலேயுமே வந்து உங்களால் வின் பண்ண முடியாது. அதை தான் வந்து டீட்டெயில்டாக வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா கேரி கில்லர் ஜே பாப்பசன் இவங்க தான் வந்து அந்த பிரைம் ஆத்தர். இது வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தவங்க நாகலட்சுமி சண்முகம் அப்படின்றவங்க. The one thing அப்படின்ற இந்த புக் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒன்று. இது வந்து நிறைய சேல்ஸாக இருக்குது. இந்த புக்கில் சொன்ன விஷயங்கள்லாம் உண்மையிலேயே வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான விஷயங்கள்னே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து எல்லாருமே படிக்கக்கூடிய ஒரு புக் இது. இதோடைய முழு வீடியோ வந்து கீழே உள்ள லிங்க்கில் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுவும் வந்து இந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த புத்தகத்தை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க.